Hi friends, இப்போ தீபாவளிக்காண்டி ஊருக்கு போயிட்டு இருக்கோம். சொந்த ஊருக்கு போனோம். போகிற வழியில் மத்தியானம் ஆயிடுச்சு, சாப்பிட்டுட்டு போகலாம்னு ஒரு ஹோட்டல் வந்தோம். வாங்க சாப்பிட்லாம்.
ஆ இருக்கு.
அண்ணா எல்லாம் சாப்பிட வந்துட்டீங்களா? மது பிரியாணி வாங்கிடுச்சு.
ஏ முட்டை
முட்டையா? பிரியாணினா முட்டை தான் இருக்கும்.
முட்டை மஞ்சள் கரு எனக்கு வேணும். Leg piece மஞ்சள் கரு மட்டும் தான்.
chicken biryani. இன்னும் எங்களுக்கெல்லாம் சாப்பாடு வரல, மதுக்கு மட்டும் பிரியாணி வந்துருச்சு, சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பிரியாணி வாங்கி மூணு பேர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க. எப்படிலாம். எனக்கு மட்டும் மீன்ஸ் கேட்டிருக்கான், ரசம் சாம்பார் அது மாதிரி. டெய்லியும் கறி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது. ஒரு பிரியாணி வாங்கி மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க.
வெங்காயமா?
கறி
சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், எனக்குள்ள சாப்பாடு வந்துச்சு பாருங்கள். மீன்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. நானும் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.
இந்த சைடு இருக்கிற எடுக்கிறேன். எடுமா எடுமா எடுமா.
நம்ம வீட்டுக்கு என்ன மெயின் ரோட்லேருந்து ரெண்டு நிமிஷம் ஆகுமா?
ஆமாம், நல்லா பசுமையாக இருக்குல்ல,
ஆமாம், சூப்பராக இருக்குங்க. நம்ம ஊரே அப்படி தான் இருக்கும் மெயின் ரோட்லேருந்து.
எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா. ரெண்டு பக்கமும் மரம், நடுவால ஒரு ரோடு.
அதுக்கு வீட்டில் போய் எதை எடுத்துக்கலாம், நல்லா தெரியும்.
எங்கள் ஊர் கடை தெருவெல்லாம் பாருங்க. இங்கே இருக்கு பூக்கடை இருக்கும், ஹோட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. சிட்டிக்குள்ளே தான் இருக்குது எல்லாமே, எல்லா கடையுமே இருக்குது. பூக்கடை பாருங்கள், அந்த பக்கம் இருக்குது பாருங்கள் பூக்கடை. டைலர் கடை, பூக்கடை, டிவி வேலை பார்க்குற கடை, எல்லா கடையுமே இருக்குது. மளிகை கடை, ஹோல்சேல் கடையெல்லாம் இருக்குது. இதோ இருக்குது பாருங்கள் ஹோல்சேல் கடை, மெடிக்கல் எல்லாமே.
கோழி மேயுது, வாங்கோழி
கோழிலாம் நிறையா கிடைக்கும்.
வாங்கோழி மேயுது, அவ்வளோ பெருசு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள். இங்கே தான் நின்று நாங்கள் பஸ் ஏறுவோம். இந்த இருக்கு பாருங்க, அதுதான் பஸ் ஸ்டாண்டு. அவ்வளோதான். இதை விட நம்ம வந்து லெஃப்ட்டில் திரும்ப வேண்டியதான். லெஃப்ட்டில் திரும்பி ரைட்டில் திரும்ப நம்ம வீடு வந்துடும். யாரும் மாட்டுறாங்கன்னு பார்ப்போம்.
அக்கா அக்கா அக்கா
மாதிரி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடு எங்கள் வீடு வந்துடுச்சு. ஒரு நாலு வீடு தள்ளி இருக்குது, அவ்வளோதான். சூப்பராக இருக்காருன்னு பாருங்கள். படம் மரம்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நிறைய மரம், தேக்கு மரம் தான் அதிகமாக இருக்கும்.
ஆத்துல தண்ணி.
ஆற்றுல தண்ணி நிறையா வந்துருச்சு, மழை வந்துருச்சுல்ல.
ஒரே சேர் வழியாக கிடக்கு.
இந்த பச்சை கலர் தெரியுதா? அதான் எங்கள் வீடு. பச்சை கலர் காம்பவுண்டு தான் எங்கள் வீடு. எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஆறு ஓடுது. அதான் எங்கள் வீடு. வந்துட்டோம். யார் இருக்கான்னு பார்ப்போம். யாரையுமே காணுமே.
எல்லாரும் உள்ள இருக்கான்.
இறங்கலாம். எல்லாத்தையும் எடுங்க, இதை எடுங்க, கார் ஆஃப் பண்ணுங்க. எல்லாம் ஜாமான்லாம் இறக்கணும். ஏற்றிட்டோம், இப்போ இறக்கணும். அரே எல்லாத்தையும் எடு, கீழே இறங்கு.
டிக்கெட் திறந்துட்டேன், டிக்கெட் தூக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், தீபாவளிக்கு வெடி எல்லாமே, ஸ்வீட்டு பலகாரம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் இறக்கி வீட்டுக்குள்ளே கொண்டு போக வேண்டியதான். அங்கே பாருங்கள் வீடு.
கீழே விழுந்துறாரு.
தீபாவளிக்கு ஊர் ஊருக்கு வந்துட்டோம். ஊருக்கு வந்ததோட இன்றைக்கி கொண்டு வந்து ஆல்பம் கொடுத்துருக்காங்க. மதுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு விழா வச்சுருந்தோம்ல, அதுக்குள்ளே வீடியோ ஃபோட்டோ ஒரு காலாண்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். இது ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ. இது இது மாதிரி ரெண்டு வாங்கியிருக்கோம். இந்த வீட்டுக்கு ஒன்று, அங்கே காரைக்காலில் ஒன்று வச்சுக்கலான்னு. அப்புறம் வந்து இது மாத காலண்டர். இது வந்து ஒரு அஞ்சு ஆறு ஃபோட்டோ வரும். ஹரியே இருக்கான் பின்னாடி. தலைகீழ எங்கள் ரெண்டு பேர் ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. அவ்வளோதான். அப்புறம் வந்து பென்ட்ரைவ் கொடுத்துருக்காங்க, வீடியோ. இதில் வந்து நம்ம வீடியோ போட்டு பார்த்துக்கலாம். எத்தனை மணி நேரம்னு தெரியல, இனி போட்டு பார்க்கல. இப்போ தான் கொடுத்துட்டு போயிருக்காங்க, போட்டு பார்ப்போம். இதில் வந்து ஆல்பம் இருக்குது, பார்ப்போமா? ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மது போட்டால் ம மஞ்சள் நீராட்டு விழான்னு போட்டு தேதியெல்லாம் போட்டிருக்காங்க. எடுப்போமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், மது போட்டால் கண்ணாடியோடு இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது ஆல்பம்.
இது ஹரி ஹரியை வளைச்சி வளைச்சி போட்டா பிடிச்சி ஒரு இதில் நீட்டாக வச்சுட்டாங்க. நல்லா இருக்குல்ல. அப்புறம் நான் எங்கள் ரெண்டு பேரும்
பெருசாக போட்டிருக்காங்க பக்கத்தில்.
பெருசாக போட்டிருக்காங்க. ஃபோட்டோவெல்லாம் பாருங்கள். ஸ்டூடியோ எந்த ஸ்டூடியோன்னு கடைசியில் சொல்கிறேன். வேணும்னா புக்கிங் பண்ணுங்க. எங்கள் சொந்தக்காரவங்க தான். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இதை நாங்கள் ரெண்டு கட் அவுட்டு வச்சோம். இது எங்கள் அம்மா வீட்டில் வச்சாங்க, என் தம்பி வச்சான். இது நாங்கள் வச்சோம். ரெண்டு கட் அவுட்டு. இதான் மண்டபம். அப்புறம் டெக்கரேஷன். இதுதான் நாங்கள் பண்ண டெக்கரேஷன். அப்புறம் வந்து எல்லாம் இது என்னோட பெரிய நாத்தனா, இது சின்ன நாத்தனா, அது சின்ன நாத்தனா பையன். நாங்கள் எல்லோரும் நிற்கிறோம் எல்லாரையும் வரவே இருக்கிறதுக்கு. அப்புறம் இதில் இங்கே கொண்டு வாயா.
ம் கரெக்டுங்க.
இதுதான் என் மாமியார், பார்த்துக்கோங்க. நிறைய பேர் வீடியோவில் மாமியார் எங்கே எங்கன்னு கேட்குறீங்க. பாருங்கள், இதுதான் என் மாமியார். இந்த நாங்கள் வந்திருக்க வீட்டில் தான் எங்கள் மாமியார் இருக்காங்க. ஊரில், எங்கள் சொந்த ஊரில் எங்கள் மாமியார் இருக்காங்க. நாங்கள் விசேஷத்துக்கு இங்கே வந்துட்டு போவோம். நாங்கள் இருக்கிறது காரைக்கால், எங்கள் மாமியார் இருக்கிறது பட்டுக்கோட்டை.
அந்த இதை காமிங்க பொம்மை.
ஆ இது வந்து எங்கள் தம்பி வீட்டிலேருந்து மாமன் வரிசையில் வந்து இந்த பொம்மையில் டெக்கரேஷன் பண்ணி வந்துச்சு பாருங்க.
இது வந்து மதோட மாமி டெக்கரேஷன் பண்ணது.
ஆ மாமி
ஆமாம், கிட் வாங்கி இதுக்காண்டி மெனக்கட்டு பக்காவாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஸ்டாப் பண்ணிக்கையா, ஸ்டாப் பண்ணுவோம். வருஷ ஜாமான்லாம் ஃபுல்லாக வந்தது
இது மாமாட்டிலேருந்து வந்தது.
பாருங்க. ஆமாம்,
மாமா வெடி வைக்குது.
ம்
இது வந்து என் பெரிய நாத்தனா பையன், சின்ன பையன். அப்புறம் மதுவை தான் வளைச்சி வளைச்சி போட்டா வச்சுருக்காங்க பாருங்க. ரெண்டு ட்ரெஸ்ஸு. இது நாங்கள் இங்கேருந்து மண்டபத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி போட்டு கூப்பிட்டு போனோம். அங்கே போய் இது எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வந்த பட்டு சேலை. இது வரிசையில் வந்த சேலை. இதுதான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எல்லாம் வரிசை தட்டு வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. எல்லோரும் இருக்காங்க. எங்கள் அக்கா, இதான் என் தம்பி. எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இது தம்பி பொண்டாட்டி, இது எங்கள் அம்மா. இது எங்கள் அப்பா இல்லை, இறந்துட்டாரு. அப்படின்னு கேட்பாங்க கமெண்டில். அப்புறம் இதில் எல்லாரும் சொந்தக்காரவங்க தான், யார் யாருன்னு சொல்ல முடியாது. பொதுவாக எல்லாருமே சொந்தக்காரவங்க தான். அப்புறம் மதுவையும் திருப்பியும் வளைச்சி வளைச்சி எடுத்துட்டாங்க போட்டா.
ஒரு வாட்டி எடுத்ததான் போட்டிருக்காங்க.
நல்லா இருக்கு. ஆனால் மேக்கப் பண்ணி விட்டாங்க, சூப்பராக இருக்குது. இந்த மேக்கப் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். அவங்களும் அம்பகத்தூரில் தான் இருக்காங்க. வேணும்னா சொல்லு, அவங்க செல் நம்பர் தரோம். இது வந்து அத்தை வீட்டு வரிசை. இது என் பெரிய நாத்தனாவும் சின்ன நாத்தனாவும் சேர்த்து அத்தை வரிசை எடுத்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா.
ம் கேளுங்க.
அப்புறம் மறுபடியும் அது வந்துருச்சு. ஸ்டாப் பண்ணிக்கையா அந்த சத்தம். அடுத்து இது ஒரு என் தம்பி பொண்டாட்டியோட அக்கா. இது இவங்களும் ஒரு வருஷம் எடுத்துட்டு வந்தாங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சாறு வருஷம் வந்துச்சு. இது ஒரு வருஷம், இது ஒரு வருஷம் எல்லாம் மொத்தம் மொத்தமாக வச்சு எடுத்தாங்க.
ஒழுங்காடு
ம்
மறுபடியும் வச்ச
ஆமாம்,
இது அத்தான், இது தலைத்தான். கிளார் அடிக்குதா மதே? நல்லா இருக்கா?
நல்லா இருக்குல்ல?
நல்லா
நல்லா தெரியுதா? ஒளி அடிக்குதா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கும்.
ஒளி அடிக்கிற மாதிரியே இருக்குது.
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வச்சு நலுங்கு வைக்கிறது. ஆ ஆமாம்.
இங்கே கிளார் அடிக்குது.
ம் ஆ
ம் அதான்
இப்போதான் நல்லா கிளார் அடிக்குது. நான் மாமா
இதில் நல்லா இருக்குல்ல மது? அழகா. ஆ பேய் மாதிரி இல்லாமல் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்காங்க மாமா.
இது தம்பி ஒரு மோதிரம் போடுறான். அப்புறமா ஒரு நெக்லஸ் ஒன்று போட்டாங்களே, இங்கே பெனா தானே போட்டுச்சு.
ம்
அதுக்கான
வரும் வரும்.
எடுத்துக்கிட்டு இருக்கல வீடியோ பொறுமையாடு. ம்
இந்த இருக்கு மேட்டு இந்த இருக்கு.
ம்
பெரிய நாத்தனா வந்து கை செயின் போட்டாங்க. இல்லை அதே காணும் போயிடுச்சோ. ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு. பெனா எங்கன்னு பார்ப்போம்.
ம்
இதில் எல்லாரும் நலுங்கு வைக்கிறாங்க. எல்லாரும் பாருங்க.
ஆமாம்,
திருப்ப எடுத்து
அரியையும் ஒரு போட்டால சேர்த்துருக்காங்க.
கிளார் அடிக்குது எல்லாம்.
இது வந்து அம்பகத்தூர்லேருந்து வந்தாங்க எல்லாருமே.
இவர் தான் போட்டோ மச்சான் ஸ்டூடியோ வச்சுருக்காங்க
இவங்க தான் ஸ்டூடியோ வச்சுருக்காங்க, சுபம் ஸ்டூடியோ வச்சுருக்காங்க, ஒட்டங்காடு.
ஒட்டாங்காடு.
அப்புறம் வந்து இவங்க வந்து இவங்க யாருன்னு சொல்லுங்க.
யார்
அது ஒரு தாத்தா. அப்புறம் எல்லாரும் பொட்டு வைக்கிறாங்க மதுக்கு. எல்லாரும் இங்கே வருவாங்க.
திருப்பும் போது கிளார் அடிக்குது.
ம் ஒளி அடிக்குது நல்லா.
ம் நல்லா இருக்கு காருங்கள். அப்படி எடுமது ஒல்லி அடிக்குதா நேரம் ஆச்சுக்குவா.
ம் நல்லா தான் இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, கிளாரிட்டியாக இருக்குது நல்லா.
ம்.
இது மறுபடியும் மது வந்துருச்சு. இந்த ட்ரெஸ் நல்லா தான் இருக்கும். பச்சை ரோஸ் காம்பினேஷன் நல்லா இருக்குல்ல. இவங்க தான் காரைக்கால்லேருந்து ஒரு வேனு ஃபுல்லாக வந்தாங்க. ஃபுல்லாக எல்லாருமே. இதில் இது இது பத்தாமல் இன்னும் கொஞ்சம் இருப்பாங்க.
இதான் என் மாமா, என் தாய் மாமா,
அவங்க தாய் மாமா, அவங்க தாய் மாமா, அவங்க அத்தை.
அத்தை. இது அத்தை,
இது ஒரு அத்தை. அப்புறம் இந்த இது ஒரு இதுவும் உங்களுக்கு அத்தை. இது வந்து அவங்க அத்தை பொண்ணு பொண்ணு அத்தை பொண்ணு.
அத்தாச்சி,
இதோ இருக்காங்க அவங்க ஸ்டூடியோ.
இந்த இருக்காங்க பாருங்க, இதுதான் ஸ்டூடியோக்காரவங்க. அவங்க ஃபேமிலி, அவங்க பாப்பா, அவங்க ஒய்ஃபு, அவங்க சுபம் ஸ்டூடியோ வச்சுருக்காங்க ஒட்டங்காட்டில்.
மச்சான் தான்.
ஆமாம், அவங்க அத்தை பையன்.
ஏதாவது ஃபங்க்ஷன்னா சொல்லுங்கள், ஆர்டர் கொடுத்துருவோம்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாம் சூப்பராக போட்டு தருவாங்க. ஏற்கனவே ஒரு ஆல்பம் எடுத்திருக்கோம், அது பெருசாக இருந்துச்சுன்னு இப்போ கொஞ்சம் சின்னதாக போட்டு கேட்டுருக்கோம். அந்த ஆல்பமே இன்னும் காட்டல. இந்த இருக்காங்க பாருங்க, என் என் மாமனாரோட அக்கா. அக்காவும் அவங்க தம்பி தான், ரெண்டே பேர் தான். பாருங்க, ரெண்டுமே கொஞ்சம் ஒரே மாதிரியே இருக்கும். இங்கே வந்துட்டோம்.
இது மது பெரியம்மா.
இதுதான் என்னோட பெரிய அக்கா, அவங்க எங்கள் அக்கா வீட்டுக்காரவங்க. மதுக்கு பெரியம்மா பெரியப்பா.
நல்லா இருக்கா மது? தெளிவாக தெரியுதா? கிளார் அடிக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு.
ஒட்டு மொத்தம்.
இந்த கீழெல்லாம் அடிக்குது.
அவ்வளோதான். ஆ, அது அது ஒளி அடிக்குது அங்கேருந்து.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு ஃபோட்டோ. ம்.
அதுவே உதட்டு பாலிஷ் போடுற மாதிரிலாம் எடுக்க சொல்லியிருக்காங்க ஃபோட்டோ, மேக்கப் பண்ணுற மாதிரி
ஆமாம் ஆமாம்.
எதார்த்தமாக எடுத்துருக்காங்களாம் அவங்க.
இல்லை, அவங்க கொடுத்ததான் எடுக்க சொன்னாங்க.
தான் அதான் அதான் எடுக்கிறது. ரெண்டா இருந்துச்சு.
ம்.
ஆமாம்,
இது எடுக்கலை.
எல்லாம் ஃபேமிலியாக நிற்க வச்சு எடுத்தாச்சு.
ம்.
கிட்ட வாயா. இதுதான் வந்து என் மாமனார். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது என் மாமியார், என் மாமனார், பார்த்துக்கோங்க. திருப்பி திருப்பி கேட்காதீங்க. இன்றைக்கி கூட கமெண்ட் வந்துச்சு, உங்கள் மாமியார் எங்கே இருக்காங்கன்னு. அவங்க தான் என் மாமியார்.
நர்ச்சியாட்ட ஒன்று விடாம எடு எல்லாத்தையும்.
அப்புறம் இது எங்கள் சின்ன அக்கா பொண்ணு பையன், எங்கள் சின்ன அக்காவோட பொண்ணு மதுவாரி உட்கார வச்சுருக்காங்களா. இது நாங்கள் டிஜே வச்சோம், டிஜே மியூசிக் வச்சோம். அது ஒரே ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காங்க. பிள்ளைங்கள்லாம் நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஃபோட்டோ நிறையா இருக்குது. எத்தனை சொன்னாங்க?
இருக்கு.
பர்த்டே எங்கள் தம்பியோட சின்ன பொண்ணு அஃப்ரா, நாளைக்கு பர்த்டே இந்த பாப்பாவுக்கு. அவளை மட்டும் தனியாக வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து என்னோடய பெரிய அக்கா பிள்ளையும் சின்ன அக்கா பிள்ளையும் எங்கள் மது ஹரி. இது எல்லாம் எங் நாங்கள் மூணு பேர் அக்கா தங்கச்சி, மூணு எட்டு பிள்ளைங்களும். இது இது வந்து மருமகன். இது வந்து எங்கள் அக்கா பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணால் அந்த அவங்க மருமகன், எனக்கு மருமகன் தான். அது ஒரு ஆள் மட்டும் எக்ஸ்ட்ரா நிற்கிறாங்க. இதுதான் எங்கள் அக்கா பொண்ணு, அவங்க வீட்டுக்காரவங்க. பாக்கி எல்லாமே அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் சின்ன நாத்தனா பிள்ளைகளுவ, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. அப்புறம்
மாமி,
இதில் இருக்குது
ம் இது அத்தம்மா,
அத்தம்மா.
இது மாமா அத்தை.
ஆ இதுவா அப்படியே
பெரியம்மா இந்த இருக்கு.
ம் இந்த இருக்கு ரெண்டு பெரியம்மா.
இது பெரியம்மா
இது வந்து எங்கள் சின்ன அக்கா. இந்த இன்னொரு போட்டாவில் காமிக்கிறேன். நாங்கள் எல்லோரும் இந்த இருக்கோம் பாருங்க. நான் இது எங்கள் பெரிய அக்கா, இது எங்கள் சின்ன அக்கா, இது நான். நாங்கள் மூணு பேரும் அக்கா தங்கச்சி. என் தம்பி, என் தம்பி தான் கேளுங்க. தம்பி எங்கே இந்த இருக்கான் என் தம்பி. இதான் என் தம்பி. நாங்கள் நாலு பேர்.
எடுத்தாச்சு. இது பெரியப்பா.
இதுதான் எங்கள் சின்ன அக்கா, சின்ன அக்காவோட வீட்டுக்காரவங்க. இது இவங்களோட இந்த நிற்கிறாங்கல்ல.
ம்
அப்புறம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி போட்டோம். இது வந்து ஃபுல் போ இது வந்து நாங்கள் நாலு பேரும். இது எங்கள் மாமியார் மாமனார். இதான் நாங்கள் மொத்த குடும்பமே. நாங்கள் எல்லாமே ஒத்துமையாக ஒன்றா தான் இருக்கிறோம். யாரும் கேட்காதீங்க தனித்தனியாக இருக்கிறீங்களான்னு. இதான் எங்கள் ஃபேமிலி, பார்த்துக்கோங்க. நாங்கள் ஆறு பேர் தான் ஒரு ஃபேமிலி. அப்புறம் வந்து கட் பண்ணிட்டாங்க.
ரெண்டு பெட்டியை கொண்டு வாங்க வை. எடுத்து விடு. அந்த பையில கிடக்கல, அதில் எடுத்து விடு. ஒரு உலக்க வெடியை கொண்டு வைக்க தெரியாங்க அது.
அவ்வளோதான்.
ஆ.
ஆல்பம் முடிய போகுது. இன்னும் ரெண்டு ஏடு தான் இருக்கு.
அவ்வளோதான் பாருங்க.
இருக்கு.
எங்க இதுதான் வந்து என் பெரிய நாத்தனார் குடும்பம். அவங்களுக்கு ரெண்டு பசங்க தான், பொண்ணு கிடையாது. இது பெரிய பையன், இது சின்ன பையன், இது அவங்க வீட்டுக்காரவங்க, இதுதான் பெரிய நாத்தனார். நம்பகத்தூர் போய் வீடியோ போட்டேன்னா வருஷம் கொடுத்தேன்னா அவங்க தான் இவங்க.
இவங்க தான் மேக்கப் பண்ணவங்க.
இவங்க தான் மேக்கப் பண்ணவங்க. அம்பகத்தூரில் தான் இருக்காங்க. இவங்க பேர் அனிதா. வேணும்னா சொல்லுங்கள், நம்பர் தரோம். நல்லா சூப்பராக தான் பண்ணி விட்டுருந்தாங்க. மேக்கப் நல்லா தான் சூப்பராக இருந்துச்சு. ஜடையெல்லாம் சூப்பராக பண்ணுவாங்க.
இப்படி வச்சா போகணும்லப்பா.
அவ்வளோதான், ஸ்டூடியோ முடிஞ்சிருச்சு. இந்த இருக்குது பாருங்க, சுபம்
அவன்கிட்ட ஒரு நீ வைக்காத.
வைக்கதா
ஸ்டூடியோ.
சொல்லணும்.
திருச்சல்.
செல் நம்பர் கொடுத்துருக்காங்க, வேணுங்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. ஒட்டங்காடு ஊர். அவ்வளோதான். ம் இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு போட்டோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். ஃபோட்டோலாம் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
Happy Deepavali.
Happy Deepavali.